நம்ம நரிக்குறவங்களாம் எப்படி பார்ப்போம்? அசிங்கமானவன், பிச்சை எடுக்கிறவன், பஸ் ஸ்டாண்டில் ஊசி பாசி விற்கிறவன், இதுதான் நமக்கு தெரிஞ்ச நரிக்குறவங்க. இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது, அகத்தில் இல்லை, புறக்கண்ணுக்கு தெரிஞ்சது. ஆனால் அகக்கண்ணால் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு படைப்பு கண்ணோட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுடைய வாழ்க்கை என்பது அது மட்டும் அல்ல, அதை மீறியும் அவனுடைய வாழ்க்கை இருக்கிறது. இப்போ என்னுடைய இரவின் மரணம் குறுநாவல், நானும் ஒரு அந்த நரிக்குறவனும் இரவு முழுக்க வனங்களிலே வேட்டையாடி திரிந்த அந்த அனுபவத்தை தான் நான் இரவின் மரணம்ங்கிற குறுநாவலாக நான் பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா அவங்க கூட வேட்டைக்கு போனால் அதுக்கு தெரியாது, நம்ம அதை பற்றி எழுத முடியாது, எழுத முடியாது. எங்களுடைய நான் வசிக்கக்கூடிய என்னுடைய தெருவில் ஒரு நாள் காலையில் பார்த்தோன்னா அந்த ஒரு ஏராளமான வீடுகளில் துணிமணிகள் மட்டும் களவாடப்பட்டிருந்தது. வேறு எந்த பொருள்களுமே களவு போகலை. சைக்கிள் வெளியே நிற்கிது, பாத்திர பண்டங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் காய போட்டிருந்த துணிமணிகள் காணும். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் ராமசாமி தாஸ் பூங்கா அப்படின்னு ஒரு பூங்கா இருக்குது. அதில் ஒரு 60 நரிக்குறவ குடும்பங்கள் டேரா அடித்து வருஷக்கணக்காக தங்கியிருந்தார்கள். அவங்க தான் களவாண்டிருப்பாங்க அப்படின்னு தெருவோட முடிவு பண்ணியாச்சு, தெருவோட முடிவு பண்ணியாச்சு. வேறு யார் இதெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு. அப்போ நானும் என்னுடைய ஒரு பையன், என்னுடைய மகனையும் கூட்டிகிட்டு நம்முடைய துணிமணிகள் ஏதாவது தட்டுப்படுதா போய் பார்க்கலான்ட்டு நாங்கள் போகிறோம். உள்ளே போகிறேன், பார்க்குக்குள்ளே போகிறேன் நான். ஏன்னா எனக்கிட்ட நரிக்குறவனை பற்றிய ஒரு முன் திட்டம் என்கிட்ட இருக்குது, முன் அனுபவம். அதாவது அவன் எப்படி இருப்பாங்க, அவங்கள நான் அவனை திருடனாக பாவிச்சுட்டு உள்ளே போகிறேன். திருடர்களாக, துணி களவாண்ட திருடனாக பார்த்துட்டு தான் நான் அவனை தேடி போகிறேன். போனால் வரிசையாக உட்காந்துருக்காங்க. சாயங்காலம் ரப்பர் டீப்பை வச்சு எரித்து தீயெல்லாம் அடுப்பெல்லாம் அவங்க கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நரிக்குறவன், அவனுடைய பேர் பாலிஸ். அவன் என்ன பண்ணுறான், துப்பாக்கியை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறான் துணியை வச்சு. பக்கத்தில் சில பறவைகள் அடித்து போட்டிருக்கான். அந்த பறவைகள்லாம் எறும்பு முச்சிட்டு கிடக்குது. அவன் துப்பாக்கியை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கான். பக்கத்தில் ஒரு மயில் தோகையினுடைய கெட்டு ஒன்று கிடக்குது. இப்போ நான் போய் பார்த்தேன். அப்படியே நான் என்னுடைய பார்வையெல்லாம் என்ன, நம்முடைய துணிமணி, நம்ம தெருவில் உள்ளவங்க துணிமணி யாராவது வித்தியாசமாக போட்டிருக்காங்களா அப்படின்னா எதுவுமே இல்லை. அவங்க என்றைக்கும் போல் கோமணத்தை கட்டிட்டு அந்த அரட்டை போட்டுட்டு தான் அலையிறாங்க எல்லாருமே, கிடைக்கல. அப்போ என் பையன் என்ன பண்ணான், எனக்கு ஒரு மயில் தொகை வேணும்னு கேட்டான் அவர்கிட்ட. உடனே அவன் கேட்குறான், மயில் தொகை என்னத்துக்கு அப்படின்னு கேட்டான். மயில் தொகை என்னத்துக்கு அப்படின்னு கேட்குறான். நான் இவன்கிட்ட கேட்குறேன், எதுக்குன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறேன். இவன் சொன்னான், நான் மயில் தொகையை குட்டி ஓட வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்படி அவன் சொல்கிறான். அப்படி சொல்லு சொல்லிட்டு, ஏ கல்யாணி, புள்ளாண்டனுக்கு ஒரு மயில் தொகையை கொடு அப்படின்னு சொன்னான். அவன் கல்யாணி, அவன் ஒய்ஃப் வந்து எடுத்து கொடுத்து ஒரு மயில் தொகையை உருவி அவன் கையில் கொடுத்தான். நான் 2 ரூபா காசு எடுத்து அவன்கிட்ட கொடுத்தேன்.
என்னத்துக்கு சார் காசு அப்படின்னு. தோகை கொடுத்துருக்கீல்ல, தோகை உனக்கா கொடுத்துருக்கேன், உனக்கு கொடுத்தா காசு வாங்குவேன், புள்ளாண்டன்னு கொடுத்துருக்கேன். ஏங்க அடி எப்படி விழுது பாருங்க, எனக்கு யாருக்கு கொடுத்துருக்கேன், ஒரு குழந்தைக்கு கொடுத்துருக்கேன், யாராவது காசு வாங்குவாங்களா போ அப்படின்ட்டான். அடப்பாவி, நான் இவனை களவாணி நினச்சிட்டு நான் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ காசு வாங்கலைங்க சொல்லிட்டு அடுத்த ஜோக் அடிக்கிறான். கல்யாணி, நாளைக்கு இந்த புள்ளாண்டன் குட்டி ஓட்டப்புறம் நமக்கு ஒரு குட்டி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேன், வாங்கி கட்டி போடு. எவ்வளோ லகுவாக வாழ்க்கையை அனுபவிக்கிறான் பாருங்க, எவ்வளோ லகுவாக வாழ்க்கை, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான் பாருங்க. அவனுக்கு எவ்வளவு அவன் ஜோக்கெல்லாம் எப்படி வருது. அவன் பொண்டாட்டி உடனே அங்கே இருந்துட்டு, நாளைக்கு நான் கட்டி போட்டுறேன் கொண்டு வாடா அப்படின்னு சொல்கிறான் அவன். பயங்கரமான ஒரு உரையாடல் அவங்களுக்குள்ள நிகழுது. நான் அவனை பழக்கம் முடிச்சு எப்படியாவது என்னைய ஒரு நாளைக்கு வேட்டைக்கு கூட்டிகிட்டு போ, இதுதான் நான் என்னுடைய சொன்னது. அப்புறம் அடிக்கடி போகும்போது அவன் கொஞ்சம் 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 ஃப்ரெண்ட்ஷிப் ஆனால் என்னை ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் சாரே நான் வேட்டைக்கு போகிறேன், நீ எதுக்கு அந்த பாவத்தெல்லாம் வந்து பார்க்க போறியா அப்படின்னு சொல்கிறான். நான் சொன்னேன், நீ செஞ்சால் பாவம் இல்லையா? சாரே நான் வேட்டைக்காரன் சாரே, நான் பாவம் செய்யலாம், நீ வேட்டைக்காரன் கிடையாது, நீ வேட்டைக்காரனை மாறி வந்தால் தான் பாவம் செய்ய முடியும். அவன் சொல்கிறான், நீ வேட்டைக்காரனை மாறி வந்தால் வந்து பாவம் செய்ய முடியும், மற்ற நீ இப்போ அவசரம் இருந்துட்டு எப்படி நீ பாவம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறான். ஒரு கேள்வி கேட்குறான். இல்லை என்னை எப்படியா ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போனால், நைட்டு ஒரு நாள் கூட்டிகிட்டு போயிட்டான். இரவு 11 மணிக்கு மேலே இருக்கங்குடி பக்கத்தில் காட்டுக்குள்ளே நான் அந்த லைட்டு தவிர எதுவுமே கிடையாது. நானும் அவனு நிற்கிறோம். எதை துணிச்சல நானும் போயிட்டேன். அந்த லைட் அமர்ந்துச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வெளியவே வர முடியாது. அது ஒரு இரவு. அந்த இரவெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அந்த இரவில் விதவிதமான சத்தங்கள் கேட்குது, எங்கே என்னென்னமோ ஓசைகள், நம்ம கேட்காத ஓசைகள்லாம் கேட்குது. நைட்டு 1 மணிக்கு ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே நிற்கிறோம். அப்போ இந்த லைட் அடிச்சுட்டு போகும்போது அந்த முயல் காது அப்படி அப்படியே ஆடும். அந்த முயல் உருவம் மட்டும் உள்ள தரைக்குள்ளே பதிஞ்சிருக்கும், காது மட்டும் அப்படி அப்படி ஆண்டன மாதிரி சுற்றும். அந்த கண் வந்து மினுங்கும். அந்த கண் புழு கலரில் மினுங்குனா அது வந்து பூனை, சிவப்பு கலரில் கோழி குண்டு மாதிரி மினுங்குனா அது முயல். இதை வச்சு தான் அவன் அடையாளம் கண்டுபிடிப்பான். பூனைலாம் சுட மாட்டான். பூனை யாரும் வாங்க மாட்டாங்க சாரே, வேண்டாம் வேஸ்ட், அதை கொல்லக்கூடாது பாவம்மா. ரெண்டு காது ரெண்டு காது அப்படி அப்படி நாலு காது ரெண்டு அப்படி ரெண்டு முயல் மினுங்குது. இவன் ஷூட் பண்ணாமல் விலகி போகிறான். நான் அங்கே பேசக்கூடாது இல்லையா, நான் கொஞ்சம் தூரம் தள்ளி போனப்பறம் அவன் தோலை தட்டி அது ஏன்டா சுடலைன்னு கேட்குறேன். அவன் சொல்கிறான், சார் அது குட்டி முயல், அதை சுடக்கூடாது, குட்டி முயலை சுட்டால் பாவம் அப்படிங்கிறான். அவனுக்குள்ள ஒரு அற உணர்வு எப்படி இருக்கு பாருங்க. நான் சொன்னேன், இல்லை ரெண்டும் சேர்ந்தா ஒரு மைல் ஆயிரும்லடா, ரெண்டு குட்டியை சேர்ந்தா ஒரு மைல் முழு பெரிய மைல் ஆயிரும்ல, நீ சுட வேண்டியதானே அப்படிங்கிறான். சாரே கொல்றதுக்கு ஒரு பருவம் இருக்குது சாரே, அந்த பருவம் இல்லாத எதையும் கொல்லக்கூடாது சாரே. அவன் இந்த வாழ்க்கையில் அவங்ககிட்ட நீங்கள் ஏதாவது பார்த்துருக்க முடியுமா, கேட்டிருக்க முடியுமா? இல்லை அவன்கிட்ட உள்ள ஒரு அற உணர்வு எப்படி இருக்குது பாருங்க. பருவம் இல்லாத எதுவும் கொள்ள. அடுத்து ஒன்று சொன்னா பாருங்க, எனக்கு சரியான அடி. ஏன் சார் அது எனக்கு தான் கிடைக்கணும் நான் ஆசைப்படணும்? அதை நான் வானத்தை காற்றை விட்டு வானத்தில் பறந்தா போகிற போது யாருக்காவது ஒரு வேட்டைக்காரனுக்கு தானே கிடைக்க போகுது. எவ்வளோ தாராள மனசு. இந்த மாதிரி மனசு இருந்தாலும் இன்றைக்கி உலகத்தில் பாதி குற்றங்கள் குறைஞ்சி போயிருமே.
அது சொல்கிறான், ஏன் அதுக்கு நான் ஏன் சார் அதுக்கு மட்டும் ஆசைப்படணும்? அது வனத்தை விட்டு எங்கே பறந்தா போயிட போகுது, என்ன மாதிரி யாராவது ஒரு வேட்டைக்காரன் தானே கிடைக்க போகுது, நான் எதுக்கு ஆசைப்படணும்? எவ்வளோ தெளிவான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டேன். இதெல்லாம் நான் அப்படியே கொண்டு வர்றேன். கொண்டு வந்து நான் என்னுடைய படைப்பில் கொண்டு வர்றதுக்கு. அப்புறம் கொஞ்சம் அதிகமாக பேச ஆரம்பித்தோன்னே ஏதோ ஒரு இடத்துல நம்ம லைட்டெல்லாம் அமர்த்திட்டு பீடி குடித்தான். அப்போ நாங்கள் ஏதோ ஒரு பேச்சு வந்தபோது, ஏ உனக்கு இந்த காந்தி இயேசு அல்லாலாம் தெரியுமா பாலிசு அப்படின்னு. ஏன் தெரியாது? நல்லா தெரியுமா. நான் கேளு, அவனுக்கு படிப்பறிவு கிடையாது, பள்ளிக்கூடம்னா என்னன்னே தெரியாது, இதெல்லாம் தெரிஞ்சிருக்காதுன்னு நினச்சிட்டு, எதாவது பொய் சொல்லாத, தெரியாத தெரிஞ்சிட்டுன்னு சொன்னால் அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க 3 பேரும் பெரிய வேட்டைக்காரங்க சார் அப்படின்னா. ஏலே அவங்க 3 பேரும் பெரிய வேட்டைக்காரங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். யார்? காந்தி, இயேசு, அல்லா, நபிகள் நாயகம். அவன் சொன்னான் பாருங்க அடுத்தடி, சாரே ஒரு நல்ல வேட்டைக்காரன் வேட்டையாடிக்கிட்டு இருக்கும் போதே மிருகங்கள் தாக்கப்பட்டு சாகணும் சாரே, இந்த 3 பேரும் எப்படி செத்தாங்க? அடி செருப்படி எனக்கு விழுந்தது. அந்த 3 பேர்த்து யார் கொண்டது? நம்ம தானே கொண்டோம். அவன் யாரை மிருகமாக்கியிருக்கான் பாருங்க. ஒரு நல்ல வேட்டைக்காரன் வேட்டையாடிக்கிட்டு இருக்கும் போதே மிருகங்களால் அடிபட்டு செத்தா தான் சார் அவன் நல்ல வேட்டைக்காரன். அப்போ இந்த 3 வார்த்தை யார் கொண்டது? யார்? இவங்களாம் நல்ல பெரிய வேட்டைக்காரங்க அவங்க தான்ட்டான். எவ்வளோ அற்புதமான விளக்கம் கொடுக்காம பாருங்க. இது மாதிரி பழங்குடியின மக்கள்கிட்ட உள்ள அந்த வாழ்வியல் அறங்களெல்லாம் நம்ம வெளியே எடுத்தோன்னு சொன்னால் ஏகப்பட்ட நூல்கள் இன்றைக்கி எழுதலாம். இன்னைக்கு.